வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி சண்டே, ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டு நானும் ஒய்ஃபும் கக்கன் பிரிட்ஜு கிட்ட ஒரு ஃபங்க்ஷன். நம்மளுடைய நண்பருடைய பொண்ணுக்கு வந்து மஞ்சள் நீராட்டு விழா, அந்த ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணுற ஒரு சத்திரத்தில் டிஆர் சார் மாதிரி வர சொன்னாங்க. நம்ம என்ன ப்ரோக்ராம் போயிட்டு இருந்தால் பரவாயில்ல, ப்ரோக்ராமும் கிடையாது, சும்மா அப்படி போயிட்டு தலை காமிக்க தான் போகிறோம். சாப்பிட்டு கிட்டு வர போகிறோம். இன்றைக்கி சண்டே, அதனால தான் கிளம்பிட்டோம். வாங்க ஃபங்க்ஷன் எப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம அம்மையப்பன் ஹோட்டல் இருக்குது இல்லையா, நான் வாங்குவேன் இல்லையா இட்லியெல்லாம், அவங்களுடைய பொண்ணுக்கு மஞ்சள் நீராட்டு விழா. வாங்க போகலாம். ஆதம்பாக்கத்தில் இருக்கிற விஎம் ஹால் இதுதான். உள்ளே போகலாம் வாங்க. உள்ளே வந்தாச்சு. ஆ நல்லா இருக்கும்மா, நல்லா இருக்கியாம்மா? ஸோ நம்ம ஃப்ரெண்டோட பொண்ணு இவங்க தான். இந்த சண்டேன்றதால எல்லாம் பொறுமையாக வராங்க. இப்போ மாப்பிள்ளை மாதிரி வந்திருக்காரு அவன் மனோஜ். எல்லாம் நண்பர்கள் தான், இங்கே இருக்கிற ஏரியா மக்கள் தான் எல்லாருமே. ஓகே, நம்ம மனோஜ் மனோஜ் நம்ம இந்த சிக்கன் ரைஸ்லாம் வேற லெவலில் பண்ணுவார். மனோஜ் மனோஜ் சிக்கன் ரைஸ் கிங் இவர் தான், அவர் மாஸ்டர். அவர் நண்பர்கள்
அம்மா நீங்க முன்னாடி வாங்கம்மா, நீங்க நல்லா முன்னாடி வாங்க. ஆ அவ்வளோதான்.
சீர் வச்சிருக்காங்க சூப்பராக. மனோஜ் இங்கே பார். இங்கே சண்டேன்றதால நான் வரதுக்குள்ள கூட்டம் நிறைய போயிட்டுருக்கு. என்னுடைய நண்பர், அவருக்கு ரெண்டு பொண்ணு. ஸோ டைனிங் ஹால் வந்தாச்சு. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஓய், வெஜ் பிரியாணியா? கூட்டு, பொரியல், உருளைக்கிழங்கு, இது நம்ம அவியல்.
Ed teachers.
ம் இன்றைக்கி வந்து ரெண்டு வகையான ஸ்வீட்டு, அவியல், பொரியல், உருளைக்கிழங்கு, பிரிஞ்சி, பக்கோடா, ஒரு அப்பளம். அது இல்லாமல் சாப்பாடு, சாம்பார், ரசம் எல்லாமே இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். இன்னைக்கு சண்டே அதுவுமே இன்னைக்கு பிரியா பிரியாணி கிடச்சிருக்கு. கத்திரிக்காய் பாயாசமா? பாயாசம் ரைட், ஓகே. வந்துனே இருக்கு. ஒயிட் ரைஸ் ஆ போதும்பா. ஒயிட் ரைஸ் சாம்பாரா? சாம்பார் ம் ஆ ஓகேப்பா. ஆ போதும்பா, போதும். ஓகே, சண்டே சமையல். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் போடுவேன். இன்றைக்கி நம்ம கல்யாண சத்திர சமையல் வேறு லெவல் இருந்துச்சு. நம்ம நண்பருடைய பொண்ணு நல்லா இருக்கும்னு சொல்லி நீங்கள் வாழ்த்து தெரிவிங்க. சாப்பாடு வேறு லெவல். பிரிஞ்சி பிரியாணி மாதிரி இருந்துச்சு. அது நான் வந்து மீல் மேக்கர் நினச்சேன், அது பலாக்காய் நினைக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி கிட்டத்தட்ட அந்த அவியல், உருளைக்கிழங்கு, பொரியல். பொரியல் நம்ம பிடிக்காது, அவியல் ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு, சாம்பார், வத்த குழம்பு, ரசம் எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஸ்வீட் வைக்காதப்பா வைக்காதப்பா நான் சாப்பிட மாட்டேம்மா, நான் வச்சிட்டாங்க, வேஸ்ட்டாக போச்சு. சரி, ஓகே, thank you. நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? ஓகே, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. தம்பிக்கு வீட்டில் போய் சாப்பாடு எதுனா வச்சு ரசம் எதுனா வச்சு தரணும் அவனுக்கு. ஓகேங்களா? போகலாம். அவன் வெயிட் பண்ணிட்டு இருப்பான், இல்லாட்டி ஃபோன் அடிப்பான், பாபு வாடா மொட்டை வாடான்றா இப்போல்லாம். ஓகே.